தமிழகத்தின் முக்கிய கட்சியான திமுகவும் அதிமுகவும் நேற்று தங்களது வேட்பாளர்கள் அறிவிச்சதுக்கு அப்புறமா ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அனல் பறக்க தொடங்கியிருக்கு. குறிப்பா அதிமுகவில் ரெண்டு அணிகளா பிரிஞ்சிருக்கதால இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக ஓபிஎஸ் அணியினரும் சசிகலா அணியினரும் டெல்லியில் முகாமிட்டு தேர்தல் ஆணையரை சந்தித்து வராங்க. இதே மாதிரி அத்தை இறந்ததுக்கு அப்புறமா திடீர்னு அரசியல குதிச்ச தீபாவும் தன்னுடைய பங்குக்கு சசிகலா குடும்பத்தினர் குறித்த பரபரப்பு குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில ஆர்கே நகர் இடைத்தேர்தல்ல வேட்பாளரா டிடிவி தினகரன் அறிவிக்கப்பட்டது குறித்து தீபா கிட்ட கருத்து கேட்கும் போது கருத்து தெரிவிக்கும் அளவுக்கு தினகரன் முக்கியமான நபர்லாம் இல்லைன்னு பட்டுன்னு சொல்லிட்டாங்க. மேலும் இந்த தேர்தல்ல பொதுமக்களால அவர் நிச்சயமா புறக்கணிக்கப்படுவார்னு சொன்னாங்க. அதிமுகல முக்கிய நிர்வாகிகள் பல பேர் இருந்தும் அவங்களுக்கு எல்லாம் வாய்ப்பு தரப்படல. இப்பவும் சசிகலா குடும்பத்தினரையே போட்டியிட வச்சிருக்காங்க. இது தேர்தல்ல எதிர்மறையான விளைவைத்தான் தரும்னு தீபா சொல்றாங்க. அதிமுக சார்பில் சசிகலாவின் குடும்பத்தை சேர்ந்த டிடிவி தினகரன் போட்டியிடுறதால என்னோட வெற்றி உறுதியாயிட்டு ஆர்கே நகர்ல நானே வெற்றி பெறுவேன்னு தீபா நம்பிக்கையா தெரிவிச்சிருக்காங்க. சீக்கிரமே வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கதாகவும் சொன்னாங்க. தான் தொடங்கி இருக்கிற பேரவையை அரசியல் கட்சியா மாற்றும் திட்டம் தற்போதைக்கு இல்லைன்னு தீபா தெரிவிச்சிருக்காங்க. இதனால அவங்க ஆர்கே நகர்ல சுயேட்சை வேட்பாளராகவே கருதப்படுவாங்க. சுயேட்சையா போட்டியிட்டாலும் வெற்றியடைவேன்னு நம்பிக்கையா தீபா சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.